தம்பி டீ இன்னும் வரல.
சார் இந்தாங்க சார் டீ குடிங்க.
ம். ம். சூப்பர்மா. ம்.
உங்க கடைக்கு ரெகுலரா ஒருத்தர் வருவாரு, அவர் சாயல்லே இருக்கீங்க நீங்க.
அவரு எங்க அண்ணன் தாம்மா.
அப்படியா? ஏன்னா அவருக்கு பதிலா நீங்களா?
ம். ஆமா.
சரி.
அக்கா அக்கா ஸ்வீட் எடுத்துங்க, எடுத்துக்கங்கக்கா.
ஸ்வீட்டா? எதுக்கு தம்பி? ஆ.
அண்ணா ஸ்வீட் எடுத்துக்கங்கண்ணா, எடுத்துக்கங்கண்ணா.
என்னப்பா?
ரொம்ப சந்தோஷமா இருக்கா நாங்க.
எதுக்கு எதுக்கு ஸ்வீட்டு?
மாவட்ட செயலாளருக்கு ஜாமீன் கிடைச்சிச்சுக்கா.
எவர் அந்த மதி அவருக்கா?
ஆஹ் ஜாமீன் கிடைச்சிச்சு, எங்க கட்சி ஜெயிச்சிருச்சு. ஒவ்வொரு வெற்றியும் அடுத்தடுத்த வெற்றி கிடைச்சிக்கிட்டு இருக்கு எங்களுக்கு. போடு கொண்டாட்டம் தான் அதுக்கப்புறம் எங்களுக்கு.
ஏன்பா கரூர்ல நாற்பது நாற்பத்தி ஒரு உயிர் போய் நான் உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களே இயல்பு நிலைக்கு திரும்பல.
ஆ
அங்க ஒரு இரங்கல் போஸ்ட் இல்ல, நேர்ல போய் பார்க்கல, நான் தலைவன் மேல நிறைய தப்பு இருக்கு அத பத்தி எந்த கேள்வியும் கேட்கல, துக்கம் அனுசரிக்கல, ஆயுத பூஜை கொண்டாடிட்டு இருக்கீங்க. இதுல இப்ப இந்த ஸ்வீட்டு எது? ஜாமீனுக்கு ஸ்வீட்டு. கொஞ்சம் கூட மக்களை பத்தி யோசிக்கவே மாட்டீங்கல்ல?
அக்கா, நாங்க வந்து ரொம்ப வருத்தத்துல இருக்கோம்க்கா. உங்களுக்கு புரியல, பதினெட்டு நாள் நாங்க வந்து வருத்தத்துல இருக்கிறதால தான் எதையுமே நாங்க வந்து பேசல, புரியுதுங்களா? இப்ப வந்து எங்களுக்கு ஒரு சின்ன சின்ன வெற்றி கிடைக்கிறப்ப கொண்டாடுறதுல தப்பு கிடையாதுக்கா. அது ஆஹ்
சரி, எதுக்கு ஏழு மணி நேரம் லேட்டா போனீங்க? அதை கேளுங்க உங்க தலைவர்கிட்ட.
அது லேட்டா போலக்கா,
ஆ.
ஆ.
அது வந்து டிராபிக்கு ஒரு நாலு தொண்டர்கள் சுத்திட்டாங்க, என்ன பண்றது? ஆ
ஓ, அதனால.
சரி.
ஆ சரி, உடனே அங்க இருந்து பாத்துட்டு வந்திருக்கலாம்ல, ஹாஸ்பிட்டல்லாம் இருந்து நிர்வாகிகளை அனுப்பிச்சிட்டு வந்திருக்கலாம்ல.
ஆமா அக்கா, நாங்க என்ன, நாங்களும் மனுஷன் தானே, எங்களுக்கு என்ன இதயம் இல்லையா?
ஆ.
எங்களை வந்து வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, போலீஸ் சொல்லிட்டாங்க.
ஆ.
இல்லைன்னா நாங்க வந்து அங்க இருந்து சூப்பரா பண்ணிருப்போம் நாங்க.
சரி, எல்லாத்தையுமே நான் புரிஞ்சுக்கிறேன் தம்பி, கரெக்ட் தான்.
ஆ
இந்த கொடியை அரகமந்தல பறக்க விட்டு துக்கம் அனுசரிச்சிருக்கலாம்ல.
அது வந்து அன்னைக்கு அக்கா நீங்க அதெல்லாம் பேசாதீங்க.
ம்.
ஸ்வீட் இன்னொரு ஸ்வீட் எடுத்துக்கோங்க. சந்தோஷமா இருக்கும்போது அந்த இடத்துல சாணியை கொண்டு அடிச்ச மாதிரி பேசாதீங்கக்கா. எடுத்துங்க அண்ணா, எடுத்துங்க, எடுத்து
எனக்கு வேணாம்ப்பா, சுகர் எனக்கு.
எடுத்துக்கோங்க. என்ன
சரி, இதுக்கு கொண்டாடுறீங்க, ஏதோ தற்குறித்தனமா கொண்டாடுறீங்கன்னா, சிபிஐ எஸ்ஐடி இருக்கும்போது சிபிஐ எதற்குன்னு உங்க தலைவர் வந்து போர்டு புடிச்சாரு.
ஆ.
இப்ப திரும்ப சிபிஐ கிட்டதான் விசாரணை போயிருக்கு. அதை எதுக்கு தம்பி கொண்டாடுறீங்க?
சிபிஐ கிட்ட விசாரணை போனா என்ன, நாங்க கேட்டதுதான் கொடுத்துருக்காங்க.
ஆ. என்ன கொடுத்துருக்காங்க?
ஆஹ் தலைமை நீதிபதி கொடுத்துருக்காங்கல்ல, அவர் பேர் என்ன, அந்த அஜய் ஏதோ ஒரு பேரு.
அஜய் ரஸ்தோகி.
ஆ.
ஆஹ் பேர்
ம்.
அவர் யாரு தெரியுமா?
யாரு?
ம- ரெண்டாயிரத்தி ரெண்டுல குஜராத்ல ஒரு கலவரம் நடந்துச்சு.
சரி.
அப்போ பில்கிஸ் பானுன்னு ஒருத்தவங்கள கர்ப்பமா இருந்தாங்க.
ஆ
அவங்கள கொடூரமா ரேப் பண்ணி அவரோட அவங்களோட குழந்தையெல்லாம் கல்லால் அடிச்சே கொன்னாங்க.
ஆ
அப்போ கைது பண்ணி பதினாலு பேர் ஜெயில போட்டிருந்தாங்க.
ஆ
அவங்களுக்கு விடுதலை வேணும்ட்டு உயர்நீதிமன்றத்துல மனு போட்டிருந்தாங்க. அது ரெண்டு மூணு வாட்டி தள்ளுபடி பண்ணிட்டாங்க.
ஆ
ம்.
இந்த கேஸ் அது யாரு மேல இந்த குற்றச்சாட்டுனா குஜராத் கவர்மெண்ட் மேலதான் இந்த குற்றம்.
ஆ
அதனால இந்த கேஸ வந்து மகாராஷ்டிரா நீதிமன்றம் தான் இது பண்ணணும்,
ஆ
ம்.
அதனால மகாராஷ்டிரால பண்ணணும்னு சொல்லி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாரு, இந்த நீ நீ சொன்னீங்களே இந்த ஜட்ஜி,
ஆ
ம்.
குற்றவாளியே உங்களை விடுதலை பண்ணிக்கலாமா?
ஆ
குற்றவாளி யாரு? குஜராத், குஜராத் கவர்மெண்ட்,
அந்த பதினோரு பேரு. ஆ.
ஆ
ம்.
அவங்க மேலதான் மெயின் குற்றம். அவங்களே மனசு வச்சு விடுதலை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறாரு.
அவ்வளவு பெரிய தப்பு பண்ணவங்கள விடுதலை பண்ணிருக்காங்க.
ம்.
அதை வேற அவங்க ஸ்வீட்டு கொடுத்து கொ- இப்ப நீங்க கொண்டாடுனீங்களே இதே மாதிரி ஸ்வீட்டு கொடுத்து கொண்டாடுறாங்க.
அது மட்டுமா நடந்துச்சு?
அந்த தீர்ப்பு சரின்னு சொல்லிருக்காரு இந்த அஜய் ரஸ்தோகி.
ம்.
ம்.
அது இந்த தீர்ப்பே தப்புன்னு சொல்லி நாகரத்னான்ற ஒரு இன்னொரு ஜட்ஜ் என்ன சொல்லியிருக்காங்க, இந்த தீர்ப்பே தப்பு, இதெல்லாம் நாங்க தள்ளுபடி பண்றோம், தள்ளுபடியே பண்ணிட்டாங்க.
ஆ. ம். ம்.
அப்படிப்பட்ட ஜட்ஜி அவரு. இதுக்கப்புறம் நீங்க யாரோட இது தெரியுமா கைப்பாக?
ஆ
அந்த ஜி இதோ பாரு, இப்படி எல்லாம் போக கூடாது, அங்க இப்படியே தான் போகணும்.
ம்.
ஏ இதெல்லாம் தேவையில்லாம பேசாதீங்க. நாங்க வந்து நாங்களே துக்கத்துல இருக்கோம், மாதிரிலாம் பேசாதீங்க.
ஆ.
இப்ப எங்களுக்கு கிடைக்கிறதே கொஞ்சம் கொஞ்சம் சந்தோஷம் தான். எங்க தலைவர் இப்ப வந்து கூடிய விரைவில் போய் பார்க்க போறாரு கரூர் எல்லாரையும், புரியுதா?
அப்படியா? அப்படியா? எது ஒரு நாள் செட் பண்ணி வச்சுட்டு சுத்தி வந்து இத்தனை கிலோ ஒரு கிலோமீட்டர் ரேடியஸ்க்கு வந்து யாரும் வரக்கூடாது, எங்களுக்கு சிக்னல் எல்லாம் கிரீன் பண்ணி தரோம், நாங்க சர்ருன்னு போவோம், இந்த மாதிரி போய் துக்கம் அனுசரிக்க போறாரா?
அது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆ கிரீன் காரிடார் வேணும்.
ஆமா, நாங்க சொல்லி இந்த மாதிரி வந்தாலே இந்த மாதிரி பெரிய பிரச்சனை நடக்குது.
ம். ம்.
அதனாலதான் நாங்க இந்த மாதிரி அனுமதி எல்லாம் கேட்கறோம். நீங்க அனுமதி மட்டும் கொடுக்காம இருங்க, அப்புறம் நாங்க பாத்துக்கிறோம். இது ஆளுங்கட்சி சதின்னு சொல்லி நாங்க கலக்கி விடுவோம்.
ஆ சொல்லுவீங்க சொல்லுவீங்க.
ஆ
அப்பயே வருவீங்க, எங்க அஜய் எங்க அஜய் வந்துட்டாருன்னு பாட்டு பாட்டுனே வருவீங்களே.
ஆ. ஆ.
ஆமா, நாங்க வருவோம்.
ம்.
சரி, நீங்க பேசிட்டே இருங்க, நான் போயிட்டு அப்படியே நான் ஸ்வீட் கொடுத்து வந்துடுறேன்.
ம்.
இந்த நியூஸ பாத்தீங்களா நீங்க? சட்டமன்றத்துல கிட்னி பத்திரம் எல்லாம் பேட்ச் குத்திட்டு எல்லாம் போயிருக்காங்களாமா, நியூஸ்ல பார்த்தேன்.
ஆமாங்கா, சட்டமன்றம் ஞாபகம் வருது.
நீ இன்னும் போலியா?
இன்னும் போலையாவா? சட்டமன்றத்துல எங்களுக்கு வந்து அநீதி எல்லா இடத்துலயும் நடக்குதுக்கா.
என்ன நடக்குது
சட்டமன்றத்துல எங்க கட்சிக்காரங்களை பேசவே விடலக்கா.
யாரா நீங்க?
தம்பி? சட்டமன்றத்துல உங்களுக்கு பேச அனுமதி தரணுமா?
ஆமா,
தம்பி இங்க பாரு, தமிழ்நாடு சட்டமன்றம்னா என்னன்னு தெரியுமா?
என்னது
சட்டமன்றத்துக்குள்ள யார் போவான்னு தெரியுமா? சட்டமன்றத்துக்குள்ள என்ன மரபுகள் நடக்கும், அதுக்குன்னு என்ன மாண்பு இருக்குன்னு தெரியுமா? தம்பி அதுக்கெல்லாம் வந்து போட்டி போட்டு ஜெயிச்சு எம்எல்ஏ ஆகணும்ப்பா.
ம்.
சும்மா நான் கூட கலாய்க்கிறதுக்காக இவங்களெல்லாம் தற்கூரின்னு சொல்றாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்பதான் தெரியுது இவங்க எல்லாம் நிஜமாவே தற்கூரின்னு. புரிஞ்சுக்க தம்பி, ஜெயிச்சு எம்எல்ஏ ஆனாதான் தம்பி அதுக்குள்ள போக முடியும். இதெல்லாம் சதி கிடையாது தம்பி, புரிஞ்சுக்க தம்பி.
அக்கா, நீங்க என்ன தேவையில்லாம பேசுறீங்க. சரி, உள்ள போய் பேச முடியாது, நாங்க ஜெயிச்சுட்டாங்க உள்ள போய் பேசிக்கிறோம். இப்பதான் நாங்க இல்ல இல்ல எங்களை பத்தி தானே உள்ள பேசுறீங்க. நாங்க இல்லாத போய் எங்களை பத்தி பேசணும். வெளில வாங்க, வெளில வந்து அனைத்து கட்சி கூட்டம்னு ஒண்ணு வைங்க. சட்டமன்றம் ஏன் நடத்துறீங்க? சட்டமன்றம் இல்லைன்னா வெளில அனைத்து கட்சி கூட்டம்னு ஒண்ணு நடத்துங்க. அங்க வச்சு எல்லாரையும் பேச சொல்லுங்க. அங்க நாங்க வருவோம்ல, நாங்க பேசுவோம்ல.
இல்ல ஒரு மீம் ஒண்ணு பார்த்தேன், எல்லாத்தையும் பேசி புரிய வச்செல்லாம் நினைக்காதீங்க, எதிர்ல இருக்கிறது வந்து அந்த அஜய் ரசிகரா கூட இருக்கலான்னு.
ஆ
அதுதான் இப்ப.
அதுதான்.
அக்கா தேவையில்லாம பேசுறீங்க. நாங்கெல்லாம் யார் தெரியும்ல? விர்ச்சுவல் வாரியர்ஸ். எங்க கிட்ட மோதிக்காதீங்க.
ஐயோ என்னைய வேற அசிங்க அசிங்கமா திட்டிட போறாங்க வந்து இன்ஸ்டாகிராம் பேஜ்ல.
ஐடி இருக்காங்க,
இல்ல இல்ல தம்பி, நீ அங்க பாரு ஸ்வீட் கேக்குறாங்க பாரு, அங்க போய்.
இன்ஸ்டாகிராம் ஐடி
ம்.
ம்.
தூக்குறேன், தூக்கி முடிச்சிடுறேன்.
இவங்களெல்லாம் எப்ப திருத்துறது?
நாடே எங்க போக போதோ?
இந்த இடத்துல அம்பேத்கர் சிலை வைக்க கூடாது, இங்க சாமி சிலைலாம் வைக்கணும், கோயில் தான் கட்டணும் ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டேன். ஆனா இப்ப கொஞ்சம் அமைதியாவே இருக்கே. இன்னைக்கு நம்ம பிறந்த நாள், நம்ம வெளில தெரியணும்னா ஏதாவது ஒண்ணு பண்ணணும். என்ன பண்ணலாம்? ம் டேய் யாடா யோ, சொல்லுங்க சார்.
வாங்க சார், சொல்லுங்க சார்.
என்ன பண்றீங்க? இந்த இடத்துல அம்பேத்கர் சிலை வரப்போகுதுன்னு சொன்னாங்க. அப்ப நான் என்ன சொன்னேன், இங்க கோயில் தான் கட்டணும்னு பிரச்சனையை கிளப்பி விட்டேன்.
ஆமா.
இப்ப அது அமைதியா இருக்கு.
ஆ.
இப்ப என்ன பண்றீங்கன்னா நேரா போங்க, அந்த இடத்துல மறைச்சு பந்தலை போடுங்க.
ம்.
ம்.
ஆமா.
பந்தலை போட்டு நம்ம பூஜையை போடுறோம், புரியுதா?
ஆமா. சரி.
சரி.
நீங்க அம்பேத்கர் சிலை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம போராட்டம் பண்றோம், சரியா?
சரி.
போய் ரெடி பண்ணு போ, எல்லாத்தையும் ரெடி பண்ணு.
ஆ.
நீ பாத்துற நீ நானு. ஏய் எல்லாம் ரெடி பண்ணிட்டியா?
சார் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன் சார்.
ஆ எல்லாம் ஆச்சு.
தேங்காய்
இதோ இதோ இருக்கு.
தேங்காய் எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். பந்தலுக்கு வந்து எங்க வைக்கிறதுன்னு தெரியல.
எல்லாம் இருக்கு.
ரோட்ல தான் இடம் இருக்கு.
ஏய் நான் என்ன சொன்ன உன்ட்ட, பந்தல ரோட மறைச்சு போடு, ரோட மறைச்சு போடு.
ம். ரோட்டை மறிச்சு போட்டுடலாமா?
சரி.
நம்ம
சரி சார்.
ம்.
கடவுளை விட என்ன பெருசு, ரோட மறைச்சு போடு.
ஆமா, கடவுள் தான் பெருசு.
ஆ நீ இதை ரெடி பண்ணு, நீ இதை ரெடி பண்ணு.
ஆ போடு. ம்.
எடுத்து
ம்.
ஆ.
மாத்து, எடுத்து பூஜை பூஜைக்கு ஆரம்பி, பூஜைக்கு ஆரம்பி டக்குன்னு.
சரி சரி. பூஜை எல்லாம் எல்லாமே செட் பண்ணியாச்சா?
ஆ ஆரம்பி.
ம். பண்ணியாச்சு.
எல்லாம் ரெடியா இருக்கு.
ம்.
வேற என்ன பண்ணணும்?
ம்.
சார் சார் ஒரு நிமிஷம், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இங்க?
இங்க என்ன கோயில் கட்ட போறோம் நாங்க, அதுக்காக பூஜை பண்ணிக்கிட்டு
இன்னைக்கு எங்க
ஆ.
இருக்கோம்.
ம் எங்க ஷாப்பு பிறந்த நாள் வேற இன்னைக்கு.
ஆ
ம். கொஞ்சம் கொஞ்சம் நவுந்து நவுந்து.
சார் நாலஞ்சு மாசமா இந்த பிரச்சனை தானே போயிட்டு இருக்கு, கொஞ்சமாவது அமைதியா இருங்களேன் சார். இப்படி போக்குவரத்துக்கு இடையூறா இப்படி பந்தல் போட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கீங்களா? அங்க பாருங்க எவ்வளவு டிராபிக் ஜாம் ஆகுது பாருங்க, மக்கள் எப்படி போவாங்க?
ம்.
சரி நீங்க பெர்மிஷன் வாங்கிக்கோங்க, காட்டுங்க, பெர்மிஷன் காட்டுங்க.
என்னத்துக்கு பர்மிஷன்? பகவானுக்கு எதுக்கு பர்மிஷனு?
ஆ.
பர்மிஷன்லாம் ஏங்க எல்லாருக்கும் ஆன சாமிங்க இது, அதுக்கு எதுக்கு பர்மிஷன் வாங்கணும்?
சார் சாமி கும்பிடுங்க, போராட்டம் பண்ணுங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, ப்ராப்பர் பெர்மிஷனோட பண்ணுங்க, உங்களுக்கு நாங்க பாதுகாப்பே தரோம்.
ஆ
பெர்மிஷன் வாங்கிட்டு வாங்க.
என்ன பர்மிஷன் பர்மிஷன் பேசுறீங்க?
ம்.
ஏங்க ஏன் நீங்க வந்து பர்மிஷன் கேக்குறீங்க?
ஆமா.
எதுக்காக இப்ப வந்து தடை போடுறீங்க ஒரு
உன் பேர் என்னது?
சார் மக்களுக்கு இடையூறு பண்ணா பெர்மிஷன் வாங்கிட்டு தான் சார் பண்ண முடியும்.
கடவுளுக்கு?
பாரு எவ்வளவு மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு பாருங்க.
மக்களை கா காப்பாத்ததான் கடவுளே இருக்கு. நீ வந்து பர்மிஷன் இடைஞ்சல் பண்றதை பார்த்தா எனக்கு எதுவும் சரியா தோணலையே.
ஆ.
பேர் என்ன உன் பேர் என்ன?
பேர் என்ன?
ஹீனா கான்.
ஆஹ் அதான் ஹீனாக்கா பேர் தெரியுதுல்ல யாருன்னு, இப்பதானே தெரியுது எதுக்கு பிரச்சனை பண்றேன்ட்டு.
ஆ. இது ஆன்டி சனாதனி.
அதுதான் அதுதான் அதுதான்.
ம்.
சரி சரிங்க, நீங்க போங்க, நாங்க பாத்துக்கிறோம். ஆஹ் பிரச்சனை பண்றதுன்னே வராது உள்ள.
சார் இடத்த இப்ப காலி பண்றீங்களா இல்ல எல்லாம் பெர்மிஷன் வாங்கிட்டு வந்து பண்ணுங்க. என்ன சும்மா பேசிட்டே இருக்கீங்க?
மா நீ யாருன்னு தெரிஞ்சு போச்சு, தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத சொல்லிட்ட. இந்த பேர் வச்சோடனே உனக்கு தெரிஞ்சிச்சு நீ யாருன்ட்டு. நீ கிளம்பு நீனு.
ம்.
கிளம்பா? அதெல்லாம் கிளம்ப முடியாது சார், நீங்க கிளம்புங்க முதல்ல.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்,
சார் இவங்களை கண்டா
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்.
என்ன நீ இது மாதிரி பேசுற? என்ன இது?
ஆஹ் அப்புறம் சும்மா என்ன, அது ஒரு பொதுவான கடவுள், கும்புறவங்களுக்கு கடவுள், நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு கடவுள் இல்ல. அதை வச்சுட்டு சும்மா எப்ப பார்த்தாலும் அரசியல் பண்ணிட்டு இது என்னது? இது மதசார்பற்ற நாடு தானே இது. ஆனா கொஞ்சமாச்சும் மதசார்பற்ற நாடு மாதிரி நடந்துக்கிறீங்களா? எப்ப பார்த்தாலும் கடவுளை வச்சு மதத்தை வச்சு அரசியல் பண்ணிக்கிட்டே இருக்கு. ஆமா, உங்களுக்கு எல்லாம் சொல்லி என்ன பிரயோஜனம்? நீங்க தான் தலைமை நீதிபதி மேலேயே ஷூ எடுத்து எரிஞ்சவங்களாச்சு. அதை வேற பண்ணிட்டு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாம சாமி தான் செய்ய சொன்னாருன்னு வேற சொல்லிட்டு இருந்தீங்க. உங்களுக்கு எல்லாம் இதை சொன்னா புரிய போகுது. தயவு செஞ்சு மதத்தை வச்சு அரசியல் பண்ணாம பெர்மிஷன் வாங்கிட்டு வந்து ஏதாவது பண்ணுங்க சார். சும்மா.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
ஊடகம் கார்ப்பரேட் அரசியல்வாதிகளின் கைப்பாவையாக அடிமைகளாக இருந்தது போதும். இனி சாட்டை எடுத்து சுழற்றும் நேரம் வந்துவிட்டது. ஊடகம் பொதுமக்களாகிய உங்களுக்காக உங்களாலேயே இயக்கப்பட வேண்டும். ஊடக சுதந்திரத்திற்காக உங்களின் பங்களிப்பை இன்றே அளித்திடுங்கள்.